போன பாட்டுல நம்ம சதி யாருக்கும் தெரியாம சிற்பிக்கிட்டே இருந்த அந்த சிவனோட சிலையை வாங்கிட்டு அந்த லிங்கத்தை வாங்கிட்டு அப்பாக்கும் மத்தவங்களுக்கும் தெரியாம விஷ்ணுவோட அந்த சிலையில சிவலிங்கத்தை வைக்க வேண்டிய இடத்துல சதியா வச்சிட்டாங்க இப்போ இழுத்து பாருங்க சிலை நகரும் அப்படின்னு சொல்றாங்க அதே சமயம் அந்த பக்கத்துல நம்ம அப்பாரு சிலையை நகர்த்துறதுக்கான அந்த யாகத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு செஞ்சு முடிச்சு விட்டாரு இப்போ இழுங்க ஏன்னா சொல்றாரு இழுத்து பார்த்தா நகர்ந்துடுச்சு அவருக்கு சந்தோஷம் தான் பண்ண யாகத்தினாலதான் எல்லாம் சிறப்பா நடக்குது அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு இருக்காப்புல ஆனா இந்த பொண்ணுக்கு தான் தெரியும் சதிக்கு தான் தெரியும் இப்போ இந்த சிலை நகர்வதற்கான காரணம் முழுக்க முழுக்க நம்ம லிங்கம் தான் அப்படிங்கிறது ஒரு வழியா வைக்க வேண்டிய இடத்துல விஷ்ணுவோட சிலைய வச்சாச்சு அரசரோ வராரு வந்து ஒரு கும்பிட போட்டு அப்படியே கண்குளிர அந்த சிலைய முழுக்க பார்க்கும் போதுதான் தெரியுது ஓரமா சிவலிங்கம் இருக்கிறத பாக்குறாரு அத பார்த்ததும் மனுஷனுக்கு செம்மா கோவம் டென்ஷன் கோவத்துல திரும்பி பார்த்து அந்த கூட்டத்தை பார்த்து இதை எவன்டா இங்க வச்சது அப்படின்னு சத்தம் போட்டு கேக்குறாரு இத அப்படின்னு கேக்குறாரு அவர் வாயிலிருந்து சிவனோ லிங்கமோ வர மாட்டேங்குது இந்த இந்த இடத்துல எமட்டா வச்சது அப்படின்னு கேக்குற கூட்டமே அப்படியே பதறி போயிருக்கு ஐயோ கோபப்படுறாரே அப்படின்னு யார் வச்சது சொல்றீங்களா இல்லையா அப்படின்னு சத்தம் போட நம்ம சரி முன்னாடி வந்து நான் தான் தந்தையே சொல்ல மனுஷன் மறண்டு போற என் பொண்ணா பொண்ணா இப்படி நீ அப்படி செய்யறவ இல்லையே யாரோ மனசை இருக்கணும் யாரோ சொல்லக்கூடாததெல்லாம் கூடாததெல்லாம் சொல்லி இருக்கணும் அப்பாவையும் பொண்ணையும் பிரிக்க முயற்சி பண்ணி இருக்காங்க யார் அந்த சேட்டையை பண்ணது என் பொண்ணோட மனசை கெடுத்தது யார் யா அப்படின்னு சத்தம் போட அதே சமயம் அந்த பக்கத்துல இருந்து ஒரு பத்து இருபது முனிவர்கள் வராங்க நம்ம சிவனை கும்பிடக்கூடிய போன பாட்டுல சதிக்கு நிறைய சிவன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லி கொடுத்தாரு இல்லையா ஒரு குருநாதர் அவர் வர ஓ நீர் என் பொண்ணு பூவை பிடுங்க இடத்துல நீ தான் ஏதோ பேசி சொல்லக்கூடாதெல்லாம் சின்ன பொண்ணு மனசுல சொல்லி இப்படி ஏதோ பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு அதுக்கு அவரு இல்ல இல்ல நீங்க தான் தப்பு பண்றீங்க எல்லாமே சரியா செய்ய வேண்டிய இடத்துல சிவனை கடவுளா ஏற்க மறுக்குறீங்க அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதையை கொடுக்க மறுக்குறீங்க அப்படின்னு குருநாதர் சொல்ல அதுக்கு இவர் காண்டாயி என்ன உங்களுக்கு தெரியாதா எங்க அப்பன் பிரம்மனை சபிச்சவன் அந்த சிவன் அந்த நான் கும்பிடுறதா முடியவே முடியாது அப்படிங்கிறாப்ல அதே சமயம் இந்த பக்கம் பொண்ணை பார்த்து பொண்ணே மனுஷிக்கமா என் தப்புத்தேன் அவர் யாரு என்னன்றதை ஒன்ட்ட சொல்லி வளர்த்திருக்கணும் அந்த யார் தெரியுமா உடம்பு முழுக்க செத்து போனவங்களோட சாம்பலை எடுத்து சுட்ட சாம்பலை எடுத்து பூசிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் பிச்சை எடுத்து தின்று வாழ்றவன் அரக்கர்களும் அசுரர்களும் அகோரிகளும்

சிவனை குளிர்விக்க முடியும் சிவனை தியானம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாப்ல ஒத்த வில்வை இலக்கே காட்சி தரக்கூடியவர் என் கடவுள் சிவன் அப்படின்னு சொல்றாப்ல ஓ ஒத்த வில்வை இலை போதுமா எடுத்துட்டு வாங்கடா அந்த வில்வை இலைய அப்படின்னு நம்ம அரசர் நம்ம தகப்பரு சத்தம் போடுறாப்ல வில்வை இலைய கேட்கிறார் எது கேட்கிறார் தெரியல இல கைக்கு வந்ததும் அதை தா பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு ஒத்த வில்வை இலையை போட்டு குட்டா அந்த சிவன் வருவானாமே எங்க போட்டு கும்பிடு கூப்பிடு அந்த ஆளு பாப்போம் இப்பயே இங்க இருக்கிற எல்லா சிவபத்திரங்கள் மூஞ்சிலையும் கரிய பூச போறேன் நீ கூப்பிடு அந்த ஆளு வரமாட்டா இவங்க மூஞ்சில நான் கரிய பூசுறேன் அப்படிங்கிற அதே சமயம் அந்த இலையை வாங்குறதுக்கு இவங்க யோசிச்சுட்டு இருக்கிற சமயம் நம்ம குருநாதர் வந்து அந்த வில்வையில வாங்கி இந்த பொண்ணு கையில கொடுத்துட்டு மனசார அந்த சிவனை கூப்பிடு கண்டிப்பா அவர் வருவாரு உனக்கு காட்சி தருவாரு அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுக்க இவங்களும் அத வாங்கிக்கிட்டு மனசார அந்த இலையை வாங்கிக்கிட்டு சிவனே போற்றி சிவனே போற்றி சிவனே போற்றி அப்படின்னு அப்படியே கும்பிட ஆரம்பிக்கிறாங்க அப்படி அவங்க கும்பிட ஆரம்பிச்சதும் அந்த இடமே ஒரு மாதிரியா மாறுதுங்க திடீர்னு காற்று பனி புயல் லைட்டா வீச ஆரம்பிக்கிறது ஒரே புகமூட்டமா இருக்கு உள்ள இந்த பக்கம் சரி மெய்மறந்து போய் அந்த ஆண்டவனை நம்ம சிவனை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க கூப்பிட்டு கண்ணை முழிச்சு பாக்குறாங்க சிவன் வந்துட்டாரா அப்படின்னு சுத்தியும் முத்தியும் பார்க்கறாங்க பார்த்தா வானத்துல இருந்து ஏதோ ஒரு புக மாதிரி ஒண்ணு அப்படியே கீழே லேண்ட் ஆற மாதிரி தெரியும் அதை பார்த்தது எல்லா பேரும் குறிப்பா முனிவர்கள் எல்லாம் அவங்க கிட்ட இருந்த அந்த சாம்பலை எடுத்து வானத்துல வீசி பாட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு கொண்டாட சிவா சிவா கத்துறாங்க அந்த ஆரம்பிச்சாங்க கண்ணுக்கு மத்தியில லைட்டா ஒரு உருவம் தெரியுது பக்தியில முந்தி முக்தி அடைந்த முனிவர்கள் எல்லாம் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க அறகுறையா தெரியற அந்த உருவத்தை நோக்கி நம்ம சதி அப்படியே நடந்து போறோம் எதுக்க அறகுறையா தெரியற அந்த உருவத்துல பாதி உருவம் தான் இவ்வளவு நேரம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது இப்போ ஓரளவு முழு ரூபமும் தெரிய ஆரம்பிக்குது கையில வச்சிருக்கக்கூடிய அந்த சூலாயுதமும் தெரியுது நம்ம அரசர் அரசி எல்லா பேரும் மிரண்டு போறாங்க ஒருவேளை சிவன் வந்துட்டாரோ அப்படின்னு பாக்குறாங்க பார்த்தா இருட்டா தெரிஞ்ச அந்த சிவனோட முழு சொரூபத்தை அந்த பகல் வெளிச்சத்துல நம்ம சதி முதன்முறையா அந்த சிவனை பார்க்க

நான் பெரிய வரணும் தனக்கு பிடிச்ச கடவுளுக்கு தான் பிரம்மாண்டமான சிலைகளை படைப்பேன் அப்படின்னு அது இதுன்னு தற்பருமை பேசிக்கிட்டே திரீராப்ல நம்ம தகப்ப இதுல நம்ம சிவனுக்கு காண்டாயிருது கோபத்துல என்ன பண்ணிடுறாப்ல இங்க தர்மத்தின் பேரை சொல்லி சொல்லி சொல்லியே இங்க நிறைய அநீதி நடந்துகிட்டு இருக்கு எப்பெல்லாம் தர்மத்தின் பேரை சொல்லி அநீதி தலைதூக்குகிறதோ அப்போதெல்லாம் நான் அவதரிப்பேன் எல்ல மீறி என்னைக்கு அந்த அநீதி போதோ அன்னைக்கு நான் வருவேன் அப்புறம் இருக்கியா குய்யால உங்களுக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் போயிடுறார் இதுல நம்ம ரொம்பவே இந்த பக்கம் பொண்ணை பாக்குறாரு கோவத்தோட அப்பா அந்த பொண்ணு சொல்றாங்க இல்லப்பா இந்த சிலை நீங்க ரொம்ப அழகா சிறப்பா பெருசா செஞ்சீங்க விஷ்ணுவோட சிலையை ஆனா உள்ள கொண்டு வர முடியலையே நகர்த்த முடியலையே இது உங்களுக்கு ஒரு பெருத்த அவமானமே இந்த இருந்து உங்களை காப்பாத்தணும் ஒரே நோக்கத்துக்காக தான் சிவலிங்கத்தை எடுத்து தான் வச்சதாகவும் யாரு என்ன வற்புறுத்தல அப்படின்னு எடுத்து சொல்றாங்க இருந்தாலும் அப்பா இருக்கோ அப்படின்னு என்னதான் இருந்தாலும் நீ மனசுருகி கூப்பிடா அந்த சிவனே வந்துட்டாரு அப்படின்னா அந்த லெவலுக்கு நீ கூப்பிட்டு எனக்கு வேண்டாதவன் அவனை நீ கூப்பிட்டு என் வீட்டு வாசல் வரைக்கும் கொண்டு வந்திருக்க இதுக்கு தண்டனை உனக்கு இருக்கு அப்படிங்கிற அதுவும் என்ன மாதிரி தண்டனை தெரியுமா ஒரு லட்சம் தாமரை மலர்கள்ல விஷ்ணுவோட நாமத்தை எழுத சொல்லி அதுவும் எத்தனை தடவை ஒரு லட்சம் தடவை எழுத சொல்லி தண்டனை கொடுக்கறாரு தன்னோட பொண்ணுக்கு அவங்களும் அதை மனசார ஏத்துக்கிறாங்க அந்த தண்டனையை செய்யறேங்கிறாங்க என்னதான் தண்டனையை ஏத்துக்கிட்டாலும் பொண்ணு

மனசு என்ன சொல்லணும் தெரியாம பொண்ணுக்கு ஆறுதல் சொல்ல முடியாம அப்படியே ஏனிக்குது இப்ப மகாராஜாக்கு பயங்கர கோவம் யாரு நம்ம தட்சனுக்கு பயங்கர கோவம் சிவ வந்து இவரை பழிச்சு பேசிட்டு போயிட்டாப்ப இதுல காண்டில் இருக்காரு தனக்கு நேர்ந்த இந்த அவமானத்துக்கு காரணம் ரெண்டு பேர் அப்படின்னு நினைக்கிறாரு ஒன்னு சிவலிங்கத்தை விஷ்ணுவோட சிலைக்கு கீழே வச்ச நம்ம சதி இன்னொன்னு அந்த லிங்கத்தை கொடுத்து வைக்க சொன்ன அந்த சிற்பி அதனால இவர் என்ன பண்றாரு ரெண்டு பேருக்குமே தண்டனை கொடுக்குறாரு தான் பொண்ணுன்னு கூட பாக்காம தான் பொண்ணுக்கு என்ன மாதிரி தண்டனமா கொடுத்தாரு அது ஏற்கனவே நம்ம பார்த்தோம் நினைக்கிறேன் இல்லையா ஒரு லட்சம் தாமரை மலர்

நல்ல ரிஷி ஒருத்தவர் பாப்பல அவரு விசாரிக்கிறார் அதுக்கு இந்த மகரிஷி ரிஷி இல்ல சதியோட எதிர்காலத்தையும் நம்ம மன்னரோட எதிர்காலத்தையும் தான் நான் கொஞ்சம் ஆரணம் பார்த்து பார்த்தேன் பார்த்த வகையில ரெண்டு பேருக்குமே ஜாதகம் சரியில்லை ஏதோ ஒரு பெரிய ஆபத்து வருமோன்னு தோணுது விதிய மாத்தணும் நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள் இல்ல நமக்கு யாகங்கள் செஞ்ச சக்தி இருக்கு அந்த சக்தியை பயன்படுத்தி நம்ம ராஜாவோட விதிய மாத்தி எழுதணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மகரிஷி பேச அதுக்கு நம்ம நல்ல ரிஷி விதிய மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு இல்லையா அதுவும் சக்தி வடத்தை நாம இந்த மாதிரி யோசிக்க கூடாது வைக்க கூடாதுன்னு பேசிட்டு இருக்கேன் ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு விவாதம் எல்லாமே நடக்குது அந்த பக்கம் சதியோட ரெண்டு அக்கா மார்களும் வந்து சதி கிட்ட நீ ஏமா அதுக்கு ஒத்துக்கிட்ட ஒரு லட்சம் தாமரை மலர்களை எடுத்துட்டு வருதுங்கிறது எவ்வளவு கஷ்டமான விஷயம் தெரியுமா அரண்மனையை சுத்தி இருக்கக்கூடிய தாமரை மலர்களை மொத்தமா அள்ளிட்டு வந்தா கூட ஒரு இருபதாயிரம் தாமரை மலர்கள் கூட சேராது சேராது அப்பேற்பட்ட நிலைமையில நீ ஒரு லட்சம் தாமரை மலருக்கு எங்க போவ இதுக்கு நீ ஒத்துக்கிட்டு இருக்க கூடாது ஏன் ஒத்துக்கிட்ட அப்படின்னு கேட்டா நான் என்ன பண்றது தப்பு பண்ணிட்டேன் அப்பாக்கு வாக்கு கொடுத்துட்டேன் அவர் கொடுத்த தண்டனை நான் ஏத்துக்கிட்டே நான் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு நம்ம சதியும் ஒத்த கல்ல நிக்கிறாங்க சும்மா அக்கா மார்க ரெண்டு பேரும் அப்படியே விசாரிச்சதோட

அவங்க தனியா இருக்காங்க அப்படின்னு இந்த வேலை ஆட்கள் சொல்ல எப்படி நீங்க விட்டுட்டு வரலாம் கேட்டா அரச கட்டல அப்படிங்கிறாங்க சரி இப்ப அங்க போனோம்னா உடனே போய் அவளை பாத்துடலாமா கூட்டு வந்துடலாமா எங்க இருக்கா அப்படின்னு கேட்டா இப்ப நீங்க புறப்பட்டா கூட நடுராத்திரி பன்னெண்டு ஒரு மணி ஆயிடும் நம்ம சதி இருக்கக்கூடிய அந்த இடத்த போய் ரீச் ஆறதுக்கு அப்படின்னு அந்த வேலை ஆட்கள் சொல்றாங்க இவங்க என்ன பண்ணணும் புரியாம ஐயோ நட்ட நடு ராத்திரி நேரத்துல தான் பொண்ணு எவ்வளவு கஷ்டப்படுவாளோ உடனே இந்த மேட்ர ராஜா கிட்ட அப்பா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு விருவரு கிளம்பி வராங்க இங்க வந்து பார்த்தா விவாதம் நடந்துகிட்டு இருக்கு நம்ம குருநாதருக்கும் தட்ச மகாராஜாவுக்கும் இவர் திரும்ப திரும்ப சொல்றது

எதிர்க்கிறாங்க கீழே விழுந்த தாமரை மலர்களை எடுத்து வைக்கிறாங்க அதே சமயம் நம்ம குருநாதர் வந்து சதியை பார்த்து பயப்படாத இந்த தண்டனை எல்லாம் உனக்கு கால் தூசுக்கு சமம் இது எல்லாத்தையும் உன்னால செய்ய முடியும் அதை நான் முழுசார மனசார நம்புறதா அந்த குருநாதர் எடுத்து சொல்றாரு அதே சமயம் பக்கத்துல இருக்கிற மந்திரிய நம்ம மகாராஜா பார்த்து கையசைக்க கண் அசைக்க அந்த கண் அசைவிலேயே அவர் என்ன எதிர்பார்க்கிறார்னு புரிஞ்சுக்கிட்டு ஆஹா சிற்பியில உடனே இடத்த காலி பண்ணுங்க உங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் டைம் கொடுக்குறோம் அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ள எல்லாம் அவங்க குடும்ப எல்லாம் கூட்டிக்கிட்டு உங்க எல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த நாட விட்டு வேற ஒரு நாளை நோக்கி போகணும்

அதுக்கு இவர் அப்படியே அந்த ராஜா மாதிரியே அவரோட கௌரவத்தை காக்கணும் அப்படின்னா இந்த தண்டனையை உங்க தங்கச்சி ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் செஞ்சு தான் ஆகணும் அப்பதான் நீதி தவறாதவர் அப்படிங்கிற பேரு உங்க அப்பா இருக்கு நினைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவரை எடுத்து சொல்லிட்டு இருக்காரு அட போங்க உங்க நீதியும் கௌரவமும் சொல்லிட்டு அந்த பொண்ணு போயிடுது பூலோகத்தையே காமிச்சிட்டு இருந்தாங்க இல்ல அப்படியே அங்க கட் பண்ணி இந்த பக்கம் நம்ம விஷ்ணு கொடி கொண்டு இருக்கக்கூடிய அங்க என்ன நடக்குதுன்னு காமிக்கிறாங்க மகா விஷ்ணுவா மகாபாரதத்துல நம்ம எல்லாத்துக்கும் பரிச்சயமான

மாதிரி சபிக்கலாம் சபிக்கிறதுக்கு அந்த சிவன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு மேட்ர பர்சனலா எடுத்துக்கிட்டு சிவன் மேல கோவப்பட ஆரம்பிச்சிட்டான் என் புள்ள இதுவே சிவனுக்கும் என் பிள்ளைக்கும் ஒரு பெரிய விரிசல உருவாக்கிடுச்சு விஷ்ணுவ கும்புரான ஒளிய சிவனை இப்படி வெறுக்கிறா அப்படின்னு வருத்தப்பட்டு சொல்லிட்டு இருக்காரு பிரம்மதேவ அதே சமயம் பிரம்மாவோட இன்னொரு புள்ளையான நம்ம நாரதரும் அங்க வர அவர் வந்து ஒரு டவுட்டை கேட்கிறாப்புல மன்னிச்சுக்கிங்க ஒரு சின்ன டவுட் உங்களுக்கு அஞ்சு தலை இருந்துச்சு சோ ஒரு தலைய அகங்காரத்துக்காக நீங்க விட்டீங்க மீதி நாலு தலை உசுரோட இருக்கீங்க ஆனா எங்க அண்ணன் தட்சனுக்கோ இருக்கிறதோ ஒரே ஒரு தலை

தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு வாக்கு கொடுத்திருந்தார் அந்த வாக்க நிறைவேற்றுறதுக்காகத்தான் இப்போ இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு சதி சிவனுக்காகவே பிறந்தவ அப்படின்னு நம்ம மகாலட்சுமி விஷ்ணுவோட பொண்டாட்டி எடுத்து சொல்லித்தான் ஆமல்ல அப்படின்னு இவங்களுக்கே கொஞ்சம் லேட்டா உறக்குது சோ நடப்பதெல்லாம் சரியாகவே கரெக்டாகவே நடந்து கொண்டிருக்கிறது சதி அடிக்கடி சிவனை பார்த்தாச்சு ஏதோ ஒரு ஈர்ப்பு சதியை ஈர்க்குது அதே சமயம் அந்த பக்கத்துல சிவனுக்கும் சதி மேல ஒரு ஈர்ப்பு ஏற்படணும் அதுக்கு தான் கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கு அதுவும் நல்லபடியா நடக்கும் எதிர்பார்க்கறதா நம்ம மகாலட்சுமி சொல்லிட்டு போயிடுறாங்க அந்த பக்கம் நம்ம சதி நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு ஒரு கனவுங்க கனவுல நடந்து போறாங்க எதுக்கு பார்த்தா இமயமலை கைலாயமலை தெரியுது அந்த கைலாய மலையோட ஆகாயத்துல திடீர்னு ஒரு உருவம் தோணுது அந்த உருவம் இருட்டுக்கு மத்தியில ஒரு பயங்கரமா ஒரு பரதநாட்டியத்தை ஆடிக்கிட்டு இருக்கு அந்த உருவத்தை நல்லா ஒத்து பார்த்தா தெரியும் அந்த உருவத்தில் ஒரு பாதி ஆணாகவும் இன்னொரு பாதி பெண்ணாகவும் இருக்கு சோ ஆண் பாதி பெண் பாதி இருக்கிற அந்த உருவத்தோட அந்த நாட்டியத்தை பார்த்து இவங்க அப்படியே ஒரு பயந்து போய் முழிக்கிறாங்க முழிச்சு பார்த்தா அது கனவா இல்ல நனவா அப்படின்னு வித்தியாசத்தை சொல்ல முடியாத அளவுக்கு நிஜத்திலேயே நடந்த மாதிரி ஃபீல் பண்றாங்க ஆ அப்படின்னு கத்துக்கிட்டு எந்திரிக்கிறாங்க அடுத்த எபிசோட்ல மீதி கதையை பாப்பா